ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இட்லிக்கு சூப்பரான ஒரு சைடிஷுங்க பட்டாணி குருமா. செய்முறை பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு மட்டன் குழம்பு மாதிரியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆயில் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு ஊற்றிருக்கேங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கறி மசாலா ஜாமான் ஃபுல்லாக போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் ரெண்டு, அதை கட் பண்ணி போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த குருமா வந்து நாலு பேர் அளவுக்கு கரெக்டாக சாப்பிட்லாங்க. அந்த அளவில் தான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் போதும். இஞ்சி பூண்டு, இஞ்சி வந்து ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. உரலில் போட்டு இடிச்சிட்டு அதை சேர்த்துக்குங்க. மிக்சியில் அரைக்கிறத விட உரலில் இடித்து போட்டோம் அப்படின்னா இஞ்சி பூண்டோட வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கட்டுங்க. இதில் அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய், பொட்டுக்கடலை, கசகசா ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த தேங்காய் விழுதில் வந்து முந்திரி பருப்பு இருந்தால் கூட நாலு சேர்த்து அரைச்சிங்கன்னா குழம்பு இன்னுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அரைச்ச விழுதை வந்து வெங்காயம் தக்காளியோடு சேர்த்துட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ வீட்டு மிளகாய் தூள் தான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா மட்டன் மசாலா இல்லை சிக்கன் மசாலா சேர்த்தாலுமே குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நான் கரம் மசாலா மட்டும்தான் போட்டிருக்கேன். இதுவே டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போ மிளகாய்த்தூளை சேர்த்துட்டு குழம்பு நல்லா கலந்து விட்டு மூடிடலாம். இப்போ நம்ம குருமா ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் வேக வச்சுடணுங்க. இப்போ பச்சை பட்டாணி வந்து நைட்டே ஊற வச்சுட்டிங்கன்னா தான் காலையில் ஏஞ்சி செய்யறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பச்சை பட்டாணி இல்லைன்னா கூட நம்ம பாக்கெட்டில் விற்கும் கடைங்களில் பத்து ரூபா பாக்கெட்டுன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்து கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அதை உடனே செஞ்சிடலாம். இப்போ இந்த பச்சை பட்டாணி நைட்டு ஊற வச்சா தான் காலையில் நம்ம வேக வச்சு அதில் சேர்த்துக்க முடியும். இப்போ உருளைக்கிழங்கும் தோல் உரிச்சிட்டு அதையும் நல்லா மசிச்சு அதில் சேர்த்துக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கை கட் பண்ணி போடுறதை விட இந்த மாதிரி மசிச்சு சேர்த்து விடுங்க. குருமா வந்து நம்மளுக்கு திக்னஸாக இருக்கும். இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடிடுங்க. இப்போ பொட்டுக்கடலை சேர்த்துமே நம்மளுக்கு குருமா வந்து தண்ணியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கடல மாவு கூட ரெண்டு ஸ்பூன் சேர்த்து கலந்து விடுங்க. அதிலே குருமா வந்து ரொம்பவே திக்காகிடுங்க. இப்போ இதுவே நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா குருமா வந்து திக்னஸ் ஆகிடும். குருமா உங்களுக்கு அதிகமாக வேணும், திக்னஸ் கம்மி இதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கடல மாவு சேர்த்து கூட தண்ணி அதிகமாக ஊற்றிக்கோங்க. அதிகமான குவான்டிட்டியில் வந்துடும் குருமா. இப்போ குழம்பும் ரெடி ஆகிடுச்சிங்க. இட்லியும் சுட்டு எடுத்தாச்சு. இது மினி இட்லி தான் இன்றைக்கி செய்திருந்தேன். இப்போ இந்த இட்லிக்கும் இந்த குருமாவும் சூப்பராக இருந்துச்சு.
இந்த பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கோடு அந்த இட்லியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். மட்டன் குழம்பை விடவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் வேக வச்சு எடுத்து வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷத்தில் குழம்பு ரெடி ஆகிடுங்க. நம்ம தாளித்து கொதிக்கிறதுக்கு கரெக்டாக இருபது நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். காலை டிஃபனுக்கு சட்டுன்னு செஞ்சிடலாங்க, ரொம்பவும் லேட் ஆகாது. நைட்டே நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கணும், இதுதான் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்றத பிளான் பண்ணி வச்சுட்டு செஞ்சோம் அப்படின்னா இருபது நிமிஷத்தில் குருமா ரெடி. இந்த இட்லிக்கும் குருமாவுக்கும் டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thank you.